காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பனிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இந்த தாக்குதலில் மூன்று தமிழர்களும் காயமடைந்துள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரமேஸ்வரம், சந்துரு, பாலச்சந்திரா ஆகிய மூன்று பேரின் விவரம் தெரிய வந்துள்ளது. இவர்கள் அனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஜம்மு காஷ்மீரில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பஹல்காம். இது kashmir மாநிலத்தின் அனந்த்நாக் மாவட்டத்தின் வடக்கே அமைந்துள்ளது. சுற்றுலா தலமான இங்கு ஏப்ரல் மே மாதங்களில் பல ஆயிரம் பேர் சுற்றுலாவிற்காக வருவார்கள். இந்த சூழலில் நேற்று இந்த பகுதியில் திடீரென தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஏழு பேர் பலியாகினர். பனிரண்டிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். பலி எண்ணிக்கை உயரும் அபாயமும் உள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் படுகாயம் அடைந்துள்ளது தற்போது தெரியவந்துள்ளது. காஷ்மீரில் இருந்து வெளியான காயமடைந்தவர்கள் பட்டியலில் மூன்று பேர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பரமேஸ்வரம், சந்துரு, பாலச்சந்திரா ஆகிய மூன்று பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் இவர்கள் அனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்றும் தெரியவந்துள்ளது. காஷ்மீரில் சுற்றுலா சென்ற இடத்தில் தாக்குதலில் காயமடைந்தவர்களின் விவரங்களை அறிய தமிழக அரசு உதவி எண்களை அறிவித்துள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று ஒன்பது மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஆறு ஏழு ஒன்று இரண்டு என்ற எண்ணில் அழைத்து உதவி பெறலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.